ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்னோடய வீட்டு தோட்டத்தை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா பாலக்கீரை போட்டிருக்கேன். இப்போ தான் லைட்டாக முளைச்சி வராங்க. வெந்தயக்கீரை இவங்க ஜல்லுன்னு வந்துட்டாங்க, சீக்கிரம் சீக்கிரமாக வராங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே நெல்லிக்காய் மரம், இது பெரிய நெல்லிக்காய் மரம். வெளியே பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் மரம் வச்சுருக்கேன். எனக்கு செடி கொடினா ரொம்ப பிடிக்கும். இது பார்த்துருப்பீங்க, மயில் மாணிக்கம். இப்போ தான் மேலே போயிருக்காங்க. அவங்க கூடயே வந்து கொடி உருளைக்கிழங்கு, வெத்தலை வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள ஏற்றி விட்ருக்கேன். அவங்க மேலே போய் படந்துட்டுருக்குறாங்க. பிளாக்கி பிளாக்கி இவ்வளோ நேரம் அவுத்து விட்டுருந்தேன்னா இப்போ தான் கட்டியிருக்கிற ஐயாவை கொஞ்ச நேரம் அதுக்கே முழிச்சிட்ருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரோஜா செடின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வைக்கிறதுக்கு வெளியே வச்சா அதுக்கு இதுக்குன்னு பறிச்சுட்டே இருக்காங்களா, அதனால் என்னால் வெளியே வைக்க முடியல. வீட்டுக்குள்ளாரையே எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி இங்கே பாருங்கள், எல்லாம் அதிலே வச்சுருக்கேன். அதில் வந்து கத்திரிக்காய் நாற்று, வெண்டைக்காய் நாற்று இதெல்லாம் விட்டுருக்கேன். இனிமேல் தான் அவங்களாம் மேலே வருவாங்க. பன்னீர் ரோஸில் ஒரு ரோஜா பூ பூத்துருக்காங்க. இது என்ன செடின்னு தெரியல, அழகாக இருந்துச்சுப்பா. 40 ரூபா தான் செடி. 3 கலர் வாங்கி கொண்டாந்து வச்சுட்டேன். அந்த பக்கம் ஒரு violet colour, pink and violet rose பூத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி வச்சுருக்கேன் வெளியே. இது வந்து மூலிகை தோட்டம்னு சொல்லலாம். இங்கே வெத்தலை, அப்புறம் மருதாணி, ட்ராகன் வச்சு 2 வருஷம் ஆகுதுங்க. இப்போ தான் பூ பூத்துருக்குறாங்க. அது வளர்றதுக்கு உண்டான சூழ்நிலை அமையல போல் இருக்குது. நானும் ட்ராகன் பழம் சாப்பிட போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியவே ஒரு ரோஸ் செடி இருக்குது. அங்கே ஒரு பன்னீர் ரோஸு. இந்த செடி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டங்கத்திரிக்காய் எப்படியோ மாதத்துக்கு 2 தடவை குழம்பு வச்சிருவேன். இது வந்து மூலிகை தோட்டம். திருநீற்று பச்சை இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இது கரிசலாங்கண்ணி, அது பூரா வல்லாரக்கீரை. அப்புறம் குப்பைமேனி, கீழாநெல்லி எல்லாமே இங்கே கிடைக்கும். ஆப்போசிட்டில் மரம் பார்த்தீங்களா. நாங்கள் வீடு கட்டி வந்து இங்கே 5 வருஷம் ஆகுது. இங்கே ஒரு மரம் கூட கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா மரமும் நான் வச்சது. எனக்கு மரம், செடி, கொடி, பறவைகள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொடுக்காப்புளி மரம் வச்சு போன சீசன்லேயே சாப்பிட்டுட்டோம் கொடுக்காப்புளி. நவாப்பழ மரம் வச்சுருக்குறோம். இந்த ஏரியாவே காடு மாதிரி மாற்றணுங்கிறது தான் என்னோடய ஆசை.
காக்கா எல்லாம் மாநாடு போட்டிருக்குது பாருங்கங்க. அவங்களுக்கு அங்கே தீனி போட்டுருவேன் டெய்லியும். அரிசி போடுவேன் டெய்லி காலையில். எல்லோரும் அங்கே வந்து சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய தோட்டம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு மரம், செடி, கொடி வச்சு விலங்குகளுக்கு, பறவைகளுக்கெல்லாம் ஒரு நல்லது செய்யலாம். எனக்கு நிறைய குருவியெல்லாம் வந்து கூடு கட்டணும்னு ஆசை. சீக்கிரம் அது ஒரு 2 வருஷத்தில் நிறைவேறுவேன்னு நினைக்கிறேன். Okay, thank you, bye.